இல்லாத இது எங்கடா போய் க்ளீன் பண்றது? டேய், ஒரு நாளே ஆயிரும்டா.
எப்படிண்ணே எடுக்கிறது? இல்லை அந்தாண்ட வந்து பார்க்கலாமா? வியூவர்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதற்குள்ளே இருக்குது. மிகப்பெரிய கூடு. ஐயோ சாமி, எப்பங்கொப்பா குப்புறனே, எவ்வளோ பெரிய கூடுங்க இது.
என்னடா நீயே பெரிய
அது எப்படி? ஆனால் குழியில் இருக்கு. நான் அந்தாண்ட வந்து தானே வரணும் நம்ம.
க்ளீன் பண்றதுக்கே எனக்கு
பூச்சினா கிளம்புது.
ஆமா, வீடியோலாம் நீயே இல்லை, புகை மட்டும்தான் தெரியுது.
சரி சரி, நான் பூச்சினா ஆக்ரோஷமான கிளம்பு, கொஞ்சம் பார்த்து.
கையில கிளவுஸ் போட்டுக்கோங்க.
ஓகே, கேமரா ஆஃப் பண்ண முடியாது, அதான் பார்த்தேன்.
நான் பார்த்து தேன் இருக்குங்க. பீஸ் வரத்துக்குள்ளே எடுத்துக்கலாம். அடுத்து
எல்லாத்தையும் மர்டர் பண்ற நீங்க.
மறுபடியும் அது அப்படிதான் வரும்.
ஐயோ,
நீங்க கிளவுஸே போடாம.
க்ளவுஸ் போட்டால் கேமரா வேற பிடிக்க முடியாதே, அதான் பார்த்தேன்.
அடுத்து எடுக்குமா?
அந்த தேனி இல்லாத கீழே அறுத்து போட்டுரு.
ஆமாம்.
தேனு போகுது. ஏய் ஏய் பிரதீப்ப, அந்த எறாட அப்படியே விட்டுறேன்.
அண்ணா அண்ணா இதை விட்டுறேண்ணா, அறுத்து வச்சுட்டு போகிறதுக்கு.
ஆ, அதை மட்டும் அறு. ஏன்னா ஒருவேளை அது விட்டுட்டா இருந்தாலும் இருக்கும்ல.
ஆ, விட்டுட்டு அப்படியே இருக்கும்.
ஐயோ சுத்துதாய், திடீர்னு கொட்டுறதுக்கு திரும்பிடாதுல்ல.
இல்லை இல்லை இல்லை, நான் வீடியோ கரெக்டாக எடுத்துருந்தேன். கரெக்டாக இருக்குன்ட்டு நான் 2 கிலோ தேனாட்டு இருக்குண்ணா. சரி போகலாம் போகலாம், ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம். நான் கூட்டிட்டு ஒரு ஃபோட்டோண்ணா.
ஃபோட்டோவா? இப்போ வீடியோவில் இருக்கு.
அப்படியே வீடியோ அக்கா நீங்களும் வந்து நின்றுக்கோங்க.
இதோ வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஃபோட்டோ அப்படியே எடுண்ணா. அண்ணா கடிக்க வராதுண்ணா, நீ தைரியமாக இருந்தா புகை இருக்குண்ணா. என்ன புகை கீழே போடுறது மூஞ்சி தெரியாது.
இப்போ நான் வீடியோ கட் பண்ணிடுவேன்.
அக்கா நான் வந்து எனக்கு அப்படியே கூட தெரியும். ஆ
ஓகேவா?
வீடியோ கட் பண்ணிடுவேன்.
கட் பண்ணிட்டு ஃபோட்டோக்குள்ளே போயிடலாம்.
என்னையும் ஒரு ஃபோட்டோ எடுறா.
அண்ணா சரிண்ணா வாண்ணா. போண்ணா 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 போண்ணா.
வாங்க வாங்க.
புகை இருக்கு, புகை இருக்குது, சேஃபாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ இது வந்து வாவ், போகலாம் போகலாம்.
ஐயோ போலாமா?
புகை எடுத்துக்கணும், புகை எடுத்துக்கணும், புகை எடுத்துக்கணும், புகை எடுத்துக்கணும்.
நீங்க கிளம்புங்க, நீங்க கிளம்பிடு.
மிகப்பெரிய ஒரு ஜெயிண்ட் wildhoney கொம்பு இது. ஸோ நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். honey பாருங்கள் எவ்வளோ இருக்குது அதுலன்ட்டு. அக்கா எடுத்துக்கோங்கக்கா. ஸோ honey பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. எடுக்கலையா? சரி போங்க.
கரண்ட்டுக்காரங்க எல்லாத்தையும் முடிச்சு
ஓ, அது கையில எடுத்துக்க சொன்னீங்களா?
ஆமாங்க்கா.
நான் வீடியோ எடுத்துக்க சொன்னீங்க.
அதை பக்கத்துல கொண்டு போக வேண்டாம், அது பூச்சி நம்மளையே தான் இது பண்ணிக்கும்.
ஆ ஆ அங்கே பாருங்க, தலைக்கு மேலே எவ்வளோ பூச்சின்னு. வீவர்ஸ் இங்கே பாருங்க. அப்பா
தலைக்கு என்ன ஆகும்?
வந்துடணும் வந்துடணும்.
இதை இங்கேயே வச்சுட்டுமா?
ஏன் இங்கேயே போட்டுண்ணா, எதுவும் நெருப்பு பத்தாத இருக்க மாதிரி.
இதை நம்ம கொண்டுட்டு போனோம்னா பின்னாடியே வரும்ல, வராதுல்ல?
வராது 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 வராது. புது கூடு தானே இது? புது கூடு இது.
சரி, இப்போ இது ஓடி.
அப்படியே புழிஞ்சிட்டுமா? அப்படியே மகரந்தோடு இருக்குது. என்ன பண்ணலாம்? மகரம் தனியாக எடுத்து வச்சிடலாமா?
ஆமாம், அதை தனியாடு.
அங்கே பார்த்துக்கணும், கரெக்டாக ஃபோக்கஸ் ஆகாது.
எவ்வளோ நாள் பிளான் பண்ணீங்க?
ஆமாம். ஆனால் 4 நாளைக்கு முன்னாடி எடுத்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கும், ஒரு 1/4 கிலோ.
எப்படி சொல்கிற?
ஆனால் அவ்வளோ பூச்சி எடுத்துகிட்டு வந்து போய் சேகரிச்சுட்டு வருதுல்ல,
போதண்டா, ஏன் அது தேனில் போச்சுன்னா கெட்டு போயிருமா என்ன?
புளிச்சு போயிடும் அவ்வளோதான். அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கணும். அப்படியே மேலே மேலே ஃபோட்டோ எடுத்துக்கணும், தெரியுதுல்ல ஃபோட்டோ.
ஆ என்னவா
ஆ இல்லை, புது கூடு.
புதுசுப்பா.
அப்படியே புளிஞ்சிட்டுமா? அப்படியே புளிஞ்சிட்டுமா?
வேஸ்டேஜ் எதில் இதாகுமோ அப்படி பண்ணு.
இல்லை இல்லை, அப்படியே புளிஞ்சிக்கலாம்.
வேஸ்டேஜ் ஆகக்கூடாது,
ம் ம் நீ கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிக்கணும், சென்டராக வர மாதிரி. ஏன்னா நான் வந்து சென்டராக வர shorts போட்டாலும் வர மாதிரி. புரிஞ்சுட்டுமா அதில்?
வேஸ்டேஜ் வரக்கூடாதுடா.
ம் ம் விவஸ் இன்னும் கொஞ்சம் அப்படியே பின்னாடி எடுத்துக்கணும். ஏன்னா நான் சென்டரில் வர மாதிரி, சென்டர் பக்கம் கேப்பாக இருக்க மாதிரி. ஏன்னா shorts உம் போடுவேன்.
கட்ரு எல்லாமே வருது.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
தண்ணி மாதிரி ஊற்றுது தேன்.
ஸ்குவீஸ்.
ஒன்று வருமா?
ஆனால் பூச்சி இருந்துச்சுன்னா மறுபடியும் கூடு கட்டி நல்லா வைக்கும்.
ம்.
அங்கேயே இருந்துச்சுன்னா. ஆனால் யாருக்கும் தெரியாமல் இருக்கணும்.
வேற யாரோ வந்து அழிக்கிறாங்களாம்மா, யாரு?
யாருக்கும் சொல்கிற நேரம் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. மென்று இதெல்லாம் மென்று நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ம்
கரெக்டாக ஃபோக்கஸ் ஆகுதுல்ல?
ம்.
ஓகே, அவ்வளோதான்.
இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்துக்கிறேன். ஸ்டாப் பண்ணிடலாம்.
ம்.